போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்கிலான அந்த பாரிய செயற்திட்டம் தொடர்பான தகவல்களை மீண்டும் உங்களுக்கு தருகிறோம். போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத ஆட்கடத்தல் ஒழிப்பு தினமான இன்று போதைப்பொருள் நாட்டிற்கும் வீட்டிற்கும் உங்களுக்கும் வேண்டாம் என்ற துணைப்பொருளின் கீழ் shakthi, sirasa, newsfirst மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை ஆகியன இணைந்து இந்த திட்டத்தை ஆரம்பித்துள்ளன. இதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதியில் இன்று விழிப்புணர்வு செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. யாழ் குடா நாட்டில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு திட்டம் இன்று காலை மாவட்ட செயலகத்தில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. இந்த விழிப்புணர்வு திட்டம் சர்வ மத தலைவர்கள், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் Nagalingam Vedanayagam, M T V M B C ஊடக வலையமைப்பின் அதிகாரிகள், தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை, போலீஸ் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட மேலும் பலர் இதன் போது பிரசன்னமாக இருந்தனர். அதனை அடுத்து யாழ் மாவட்டத்தின் குருநகர் பகுதியில் உள்ள இல்லங்கள் தோறும் சென்று போதைப்பொருள் பாதிப்பு தொடர்பில் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது.
மாகாணத்தில் அஞ்சு மாவட்டங்கள்ல நாங்கள் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக கிராமப்புறங்களில் மக்கள் பல்வேறு விடயங்களை அலசி ஆராயும் இடமே ஆழமரத்தடி. குருநகர் பகுதியிலும் அவ்வாறான ஓர் ஆழமரம் இருக்கிறது. இந்த ஆழமரத்தடிக்கு சென்ற எமது குழுவினர் அங்கு கூடியிருந்த மக்களுக்கு போதைப்பொருள் விளைவுகள் தொடர்பில் தெளிவூட்டினர். அதனைத் தொடர்ந்து கொட்டடி பகுதிக்கு சென்றிருந்த எமது குழுவினரை தேடி வந்த தாய் ஒருவர் போதைப்பொருள் விழிப்புணர்வு தொடர்பான தனது ஆதங்கத்தை உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்தினார்.
அது ஒழிப்பு இதில் நான் நேற்று டிவியில் ரேடியோவில் news கேட்டுட்டு கொட்டடியும் குருநகரும் இன்றைக்கு வந்து சந்திக்கிறன்றதில் நான் பெருமாவலோட கொட்டடி பகுதிக்கு போனேன். நான் இடையில நான் சந்தித்து அவர்களோட கதைச்சேன். நான் இந்த மனுஷன் ஒரே குடியும் ஆக்கினையும் எத்தனையோ வருஷமாக நான் கிடந்து கரைச்சல் படுத்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு மகள் ஏஎல் படிக்கிறா, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் எனக்கு சரியான இது. அவரே ஒருக்கா ஒரு ஏதாவது செய்து அவரை விரட்டி எனக்கு இந்த உதவியை செய்து தரும்படி மிகவும் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவையை சந்தித்து நான் கதைச்சு எனக்கு நன்றி செலுத்துகின்றேன்.
அந்த தாயின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரது கணவருக்கு புனர்வாழ்வளிப்பதற்கான பொறுப்பை நிறைவேற்றுவதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை உறுதியளித்தது. நவத்துறை, பொம்மை வெளி ஆகிய பகுதிகளிலும் போதைப்பொருள் பாதிப்புகள் தொடர்பிலான விழிப்புணர்வு வழங்கப்பட்டது.
குருநகர் அந்த மெயின் நியூஸ்க்கும் அந்த விஷுவல் எடுக்க சொல்லுங்க.
அவர்களுக்கான வழிகாட்டல்.
போதைப்பொருள் தொடர்பான விழிப்புணர்வை வழங்கும் நிகழ்வு வவுனியா மாவட்டத்திலும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஆரம்ப நிகழ்வை அடுத்து விழிப்புணர்வு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. எமது குழுவினர் வவுனியா மாவட்டத்தில் முதற்கட்டமாக தேக்குவாத்தை பகுதியை நோக்கி சென்று மக்களுக்கு போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வை வழங்கினர். அதன் பின்னர் தோணிக்கல் பகுதிக்கு சென்ற எமது குழுவினர் அங்குள்ள வீடுகளுக்கு சென்று போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த தெளிவூட்டலை வழங்கினர். தோணிக்கல்லில் முன்னெடுக்கப்பட்ட விழிப்புணர்வு திட்டத்தை தொடர்ந்து மூன்று முறிப்பு பகுதிக்கு சென்று மக்களை தெளிவூட்டும் நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர்.
உரையாற்றுவதற்காக நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
கிளிநொச்சி மாவட்டத்திலும் இன்று போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஆரம்ப நிகழ்வின் பின்னர் மக்களை தெளிவூட்டும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. கனகபுரம், சாந்தபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்களுக்கு இன்று விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. முதற்கட்டமாக எமது குழுவினர் வவுனியா கனகபுரம் நோக்கி சென்று விழிப்புணர்வு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து சாந்தபுரம் நோக்கி எமது குழுவினர் சென்று அங்குள்ள மக்களை தெளிவூட்டும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர்.
இதனால சிறுக சிறுக எங்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய உயிர் கொல்லி அதனை அதை.
முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஆரம்ப நிகழ்வை அடுத்து போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கை ஆரம்பமானது. முதற்கட்டமாக நாவற்காடு பகுதிக்கு சென்ற எமது குழுவினர் அங்கு வீடு வீடாக சென்று மக்களை தெளிவூட்டினர். அதன் பின்னர் பொன்னகர் நோக்கி எமது குழுவினர் சென்று மக்களுக்கு போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வை வழங்கினர். புதன்வயல் பகுதிக்கும் சென்று போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்து மக்களை எமது குழுவினர் தெளிவூட்டினர்.
சென்று வழங்க
மன்னார் மாவட்டத்திலும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஆரம்ப நிகழ்வை அடுத்து விழிப்புணர்வு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. மன்னார் நகர் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளுக்கு சென்ற எமது குழுவினர் வீடு வீடாக சென்று போதைப் பொருளினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தொடர்பில் தெளிவூட்டினர். எமது இந்த செயற்திட்டத்துடன் போலீசாரும் இணைந்து பாரிய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
எண் சாண் உடம்பிற்கு சென்னி சிறந்திடும் என்பார்கள். எமது தேசத்தின் சிரசு பகுதியாக திகழ்வது வடமாகாணம். புராதன காலத்தில் கல்வியிலும் பக்தியிலும் மனம் கமழ திகழ்ந்த இந்த பூமி அண்மை காலமாக போதைப் பொருளோடு தொடர்புடைய பல்வேறு குற்ற செயல்கள் பதிவாகின்ற ஓர் களமாக பதிவாகி இருக்கிறது. ஆகவே வடமாகாணத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் போதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நோக்கிலே இன்றைய தினம் இல்லங்கள் தோறும் சென்று போதைப் பொருள் தொடர்பிலான விழிப்புணர்வினை நமது நாட்டினுடைய முதற்தர செய்தி வழங்குனரான Newsfirst shakthi sirasa ஊடக வலையமைப்பு மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை வழங்கியிருந்தது. வடமாகாணத்தினுடைய பதினோரு பகுதிகளுக்கு இன்றைய தினம் நாங்கள் விஜயம் செய்திருந்தோம். அது மாத்திரமல்லாமல் நாளைய தினமும் கூட வடமாகாணத்தினுடைய இன்னும் பதினோரு பிரதேசங்களுக்கு நாங்கள் விஜயம் செய்யவிருக்கிறோம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா என்கின்ற மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் நாங்கள் சென்ற போது மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். அது மாத்திரமல்லாமல் போதைப் பொருள் அற்ற ஓர் பிரதேசமாக தங்களுடைய பிரதேசம் மாற வேண்டும் என்கின்ற ஏக்கத்தினையும் எங்களோடு பரிமாறிக்கொண்டார்கள். நாளைய தினம் யாழ்ப்பாணத்தினுடைய ஊர்காவற்துறை மற்றும் புங்குடுதீவு பகுதிகளுக்கு விஜயம் செய்து அங்கும் இல்லங்கள் தோறும் கதவை தட்டி போதைப் பொருள் தொடர்பான விழிப்புணர்வினை நாங்கள் மக்களுக்கு வழங்கியிருக்கிறோம். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாழ்வில் நனி சிறந்தன என்று சொல்வார்கள். அதுபோன்று எமது உறவுகள் இருக்கக்கூடிய தாய் பூமியில் ஆரம்பித்த போதையை ஒழிக்கின்ற இந்த பயணத்தை எதிர்வரும் வாரங்களிலே நாங்கள் தென் மாகாணத்திலும் மத்திய மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் முன்னெடுக்க இருக்கிறோம் என்கின்ற செய்தியையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். போதைப் பொருள் நாட்டிற்கு வீட்டிற்கு உங்களுக்கு வேண்டாம். இந்த செய்தியை வடமாகாணத்தினுடைய மூலை முடுக்கெங்கும் மாத்திரமல்லாமல் சந்து பொந்துகளிலும் பட்டி தொட்டிகளிலும் இந்த தேசத்தின் எண் திக்குகளையும் ஒலிக்க வைக்க வேண்டும் என்பதே எமது ஏகோபித்த எதிர்பார்ப்பு. Newsfirst செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்தினுடைய பொம்மை வெளி பிரதேசத்தில் இருந்து ராஜேந்திரன் கோகுல்நாத்.